நண்பர்களே வணக்கம். போதிதர்மா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு தற்போது சங்ககிரி ஒர்க்காமலையில் நமது மஞ்சள் தோட்டத்தை இப்போ தற்போது பார்க்குறோம். மஞ்சள் சாகுபடி வந்து பயிர் நடவு நட்டுருக்குறாங்க.
ஆ சாப்பாடு கொண்டுட்டு வந்துக்கிறேண்ணா.
பார்த்திங்கன்னா 6 அடிக்கு ஒரு வாய்க்கால் அமைச்சு சென்டரில் சொட்டு நீர் போட்டிருக்கிறாங்க. நடுவில் ஸ்ப்ரிங்க்லரு, இடையில சுற்று வட்டாரமாக பார்த்திங்கன்னா ஓரத்தில் வந்து கரை ஓரத்தில் வந்து தென்னை மரம் போட்டிருக்கிறாங்க. தேங்காயெல்லாம் பார்த்திங்கன்னா தென்னை மரம் வந்து ஒரு வருஷத்தில் வச்சுருக்குதுங்க பாருங்கள். காய் காப்புக்கு வந்துருக்குது.
என்ன சேனல்
மஞ்சள் வயல் அடுத்தது ரெடி பண்ணுறாங்க.
யூடியூப்காரரா என்ன போட்டு விடு. யூடியூப்காரரா ஏதோ ஒன்று போட்டு விடு. என்ன
விவசாயிகளின் கோரிக்கையினால் பார் பிடிக்கிறது எப்படின்னு பாருங்கள்.
ஏதோ ஒரு சேனல் வரட்டும். யாரோ ஒருத்தர் பார்க்கட்டும். ஏதோ ஒன்று போட்டு
ஆனால் எத்தனை அடி பார்னா போடுறீங்க மஞ்சளுக்கு?
8 அடி.
8 அடிக்கு ஒன்று.
ஆ
8 அடிக்கு ஒன்று. மஞ்சள் எத்தனை அடிக்கு ஒன்று ஊடுவீங்க?
ஒரு அடிக்கு நெட்டுக்கு ஒரு அடி, குறுக்கா முக்கால்.
குறுக்க முக்கால், நெட்டுக்கு ஒரு அடி.
ஆ
என்ன மஞ்சள் எப்படி வருங்க இந்த வருஷம்?
இந்த வருஷம் மஞ்சள் நல்லா செழிப்பாக வரும்னு தான் நடுறேங்க.
செழிப்பாக வரும்னு வர்றீங்க. மஞ்சள் என்ன ரேட்டுன்னா போகுது
அது தெரியலைங்களா எப்படின்னு.
அது தெரியுங்களா? சரி, அது ஓனர் கேட்டால் தெரியும்.
வருஷம் வருஷம் ஒரு ரேட்டு ஏறிட்டு போகுது.
வருஷம் ஒரு ரேட்டு ஏறுதா?
ஆமாம்.
என்னெல்லாம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் கொட்டுறீங்க, என்ன பண்ணுறீங்க?
அது சொட்டு நீர் போட்டுட்டு இருக்காங்க.
ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
சொட்டு நீரா?
ஆமாங்க.
என்ன எது எது மாதிரிங்க சொட்டு நீருங்கண்ணா?
அது மஞ்சளுக்கு 2க்கு 2.
மஞ்சளுக்கு 2க்கு 2 போடுறீங்களா?
ஆமாங்க.
ஆ, நல்லா பாயுதா சொட்டு நீரை காட்டுக்கு?
ஆ சூப்பராக போயிடுங்க.
சூப்பராக பாயுதா?
ம்.
விளைச்சல் அதிகமாக வருதுங்களா?
ஆ விளைச்சலாம் பரவாயில்லைங்க.
ஆ,
விளைச்சலாம் அமோகமாக வருது.
ஆமாம் வருதா? நீங்கள் தான் தண்ணி கட்டுறீங்களா?
ஆமாங்க.
சரி சரி சரி.
வாரத்தில் 2 ட்ரிப்பு அவசியம் விட்டே ஆகணும்.
மஞ்சளுக்கு வாரத்தில் ரெண்டு ரெண்டு தண்ணி கட்டணுமா?
ஆமாங்க.
ரைட்டு.
ஈரம் காயவே கூடாது.
எத்தனை நாளுக்கு ஒரு டைம் வந்து களை கொத்தணும் மஞ்சளுக்கு?
மாதம் 2 களை வெட்டி ஆகணுங்க.
மாதத்தில் 2 களை வெட்டியாகணுமா?
15 நாளைக்கு ஒரு தடவை வெட்டி ஆகணும்.
உரம் எதாவது கலக்கணுங்களா மஞ்சளுக்கு?
ஆ உரம் இயற்கை உரம் தாங்க போட்டுட்ருக்குறோம்.
இயற்கை உரமுங்களா?
ஆமாங்க.
என்ன சாணங்களா? என்ன சாணம்.
சாணம் தாங்க.
ஆ,
சொல்லு.
மாஜா காணும்னாவே மாற்றேன்டா.
அடுத்த மஞ்சள் காடை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க.
தம்பி எங்கே பேச?
சரி, அதே எடுங்க. இது டேஸ்ட் அது இல்லை. இது போட்டிங்கன்னா மறுபடியும் தான் பிடுங்கும்.
அது அங்கே எடுத்து வச்சுட்டாங்க.
நல்லா டேஸ்ட் அங்கே தான் இருக்கும்.
போசி
மஞ்சள் பார்த்திங்கன்னா மஞ்சள் ஊன்றதில்ல, பயிர் வந்து மஞ்சள் பயிர் வந்து நடுறாங்க. பார்த்தீங்களா? ஒரு அடிக்கு ஒன்று நட்டுருக்குறாங்க.
தனியாக போடுமா, அது வெவ்வேறு தனித்தனியாக தனியாக இப்படி போடக்கூடாது. இது கரெக்டாக இந்த மஞ்சளை கொடுத்து அடுத்த வீடியோவில் தான் தனித்தனியாக பயிர் போகிற வீடியோ.
பயிர் செட்டிங்ஸ்னா தனி, விவசாயம் மட்டுமே தனியாக.
ஒரே இதில் பார்க்க மாட்டாங்க.